இரக்கமாயிரம் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தே. இரக்கமாயிரும் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தே. கடவுளே, உமது பேரன்பிற்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என்னை தூய்மையாக்கும். இரக்கமாயிரம் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தே. இரக்கமாயிரும் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தே. ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்பொழுதும் என் மனக்கண்முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உம் பார்வையில் தீயது செய்தேன். இரக்கமாயிரம் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தேன். இரக்கமாயிரம் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தேன். இதோ குற்ற நிலையில் என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே. ஈசோப்பினால் என்னை கழுவியருளும்.
இரக்கமாயிரம் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தேன். இரக்கமாயிரும் ஆண்டவரே, ஏனெனில் பாவம் செய்தேன். இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பாவ மன்னிப்பிற்காக மன்றாடுதல். அதாவது பாவம் புரிந்த ஒருவன் தன்னுடைய குற்றத்தை ஏற்றுக்கொண்டு மன வருந்தி அழுது புலம்பி பாவ விடுதலை பெறுவதற்காக பாடப்பட்ட ஒரு அற்புதமான பாடல் இது. தாவீது அரசர் பத்சேபா என்கின்ற பெண்ணுடன் பாவம் செய்த பிறகு இறைவாக்கினர் நாத்தான் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில், ஐயோ நான் பாவம் செய்து விட்டேனே என்று கலங்கி மனம் வருந்தி மனம் மாறி எழுதப்பட்ட ஒரு பாடல்தான் இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று. இன்று நற்செய்தியிலே லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறிலிருந்து முப்பத்தி எட்டு உள்ள வசனங்களிலே நாம் பார்க்கிறோம், உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராயிருங்கள். அன்பார்ந்தவர்களே, இயேசு சொல்கிறார், பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பிடாதீர்கள், பிறரை கண்டனம் செய்யாதீர்கள், மாறாக மன்னியுங்கள், கொடுங்கள் என்று சொல்கிறார். இது எப்படி சாத்தியம்? நாம் ஒவ்வொருவரும் பிறரை கண்டனம் செய்கின்றோம் அல்லது பிறரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பிட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். இதுல யாரும் விதி விலக்கு அல்ல. எல்லாருமே பிறரை எளிதாகவே குறை சொல்லுகின்றோம். அவன் தவறானவன், இவள் தவறானவள், இவர் ஒருவரை பற்றி நாம் ஏளனம் செய்கின்றோம். இரண்டு பேர் இருந்தாலே அவர்கள் அங்கே அடுத்தவரை பற்றி புரணி பேசுகின்றோம், அடுத்தவருடைய வாழ்க்கையை கெடுக்கின்றோம், அடுத்தவருடைய பெயரை, அவ பெயரை, நாம் அவருடைய பெயரை தீங்கு செய்ய ஒவ்வொருவரும் முயற்சி செய்து கொள்கிறோம். தினந்தோறும் செய்கின்ற பாவம் இது. ஆனால் ஆண்டவர் இயேசு தீர்ப்பிடாதே என்று சொல்கிறார். மாறாக மன்னியுங்கள். புனித இருபத்தி மூன்றாம் யோவான் அவர் சொல்லுகிறார், கிறிஸ்து இரக்கத்தை மருந்தாக அவர் கண்டுள்ளார், இரக்கம் என்னும் மருந்தை அவர் தேர்ந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். புனித இரண்டாம் ஜான் பால் அவர் சொல்லுகிறார், திருச்சபையானது இரக்கத்தை, கடவுளுடைய அந்த பேரன்பு பேரிரக்கத்தை பற்றி அறிவிப்பதுதான் நமது தலையாய கடமை என்று சொல்லுகிறார். திருத்தந்தை பதினாறாம் பெனடிக்ட் சொல்லுகிறார், இந்த ஒத்து மொத்த திரு விவிலியத்தினுடைய செய்தி எது என்றால் கடவுள் இரக்கமானவர் என்று. இந்த விவிலியம் முழுதும் இறை வார்த்தை இதுதான் சொல்லுகிறது. கடவுளுடைய வார்த்தை இறைவன் இரக்கமுள்ளவர் என்று ஒரே வரிகளில் அவர் முடித்து விடுகிறார். ஆம் அன்பார்ந்தவர்கள், மா மனிதர்கள் எல்லாம் கடவுளுடைய இரக்கத்தை பற்றி பேசுகிறார்கள். இரக்கம் என்பது என்ன? இரக்கம் என்பது இத இதயத்தையே கொடுப்பது. உள்ளத்தை, நமது இந்த இதயத்தை கொடுத்து ஆற தழுவி அடுத்தவரை பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்வது என்று சொல்கிறார். அதுதான் the name of God is mercy என்று நமது திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார். கடவுளுடைய திருப்பெயரே இரக்கம் என்று. ஆகவே பிறரை தீர்ப்பிடுவதை நிறுத்துவோம். பிறரை கண்டனம் செய்வதை நாம் வேறறுப்போம். மாறாக மன்னிப்போம், கொடுப்போம். நாம தீர்ப்பிட்டுக் கொண்டே இருந்தால் கடவுளும் தீர்ப்பிடுவார். எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் அளக்கப்படும். மன்னிக்காவிட்டால் நாம மன்னிக்கப்பட மாட்டோம். ஆகவே மன்னிப்பு என்னும் அருமருந்தை நாம் சுவைப்போம். கடவுளுடைய ஆசிரை பெறுவோம். ஆமென்.